பாத்தீங்கன்னா காலையில வந்துட்டு நம்ம சௌந்தர்யா ஃபேமிலி வந்துட்டு உள்ள வந்திருந்தாங்க. அது வந்துட்டு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வைப் மூமெண்ட்ல வந்துட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு Raanav ஃபேமிலி வந்து உள்ள வந்திருந்தாங்க பாருங்க, வேற லெவலு. அவனுக்கு அவனே வந்துட்டு ராணுவே வந்துட்டு பயங்கரமான ஒரு பிராங்க் எல்லாம் கொடுப்பாப்ல. இருந்தாலும் இவர் வந்துட்டு இதுக்கு மேல வந்துட்டு தரமான ஒரு பிராங்கா நம்ம Bigg boss கொடுக்கணும்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பிராங்க் வந்துட்டு வேற மாதிரி கொடுத்திருந்தாப்ல. என்ன பிராங்க்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே நார்மலா வந்துட்டு கன்வென்ஷன் ரூம்ல இருந்து வரும்போது நம்ம சர்ப்ரைஸா வந்து காமிப்பாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் Deepak வந்துட்டு உள்ள கூப்பிடுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு Pavithra வந்துட்டு கூப்பிடுறாங்க. Pavithra உள்ள போயிட்டு வராங்க. இப்ப பாத்தீங்கன்னா Raanav வந்துட்டு கூப்பிடுறாங்க. Raanav கூப்பிடும்போது ரொம்ப நேரமா வந்துட்டு கதவு திறக்கவே இல்லை. அந்த ஒரு கதவு வந்துட்டு ரொம்ப நேரமா வந்துட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கதவை திறக்கல. என்னடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், ஒருவேளை இதுல இருந்து ஃபேமிலி உள்ள வருவாங்க. ஆனா நேத்தே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இது மாதிரி Raanav ஃபேமிலி உள்ள இருந்து வராங்க அப்படிங்கிறது, நம்ம எல்லாருக்கும் உள்ள வராங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இருந்தாலும் ஆஹ் நான் கண்ணு அந்த ஒரு கதவு திறக்காம இருக்கும்போது உள்ள யாராச்சும் வருவாங்க, அந்த ஒரு திறக்கும் போது சர்ப்ரைஸா வருவாங்க, டேடி மம்மி யாராச்சும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தேன். ஆனா இங்க டிஃப்ரெண்டான ஒரு மூமெண்ட் நடந்துச்சு. உள்ள போயிட்டு டாக்டர் கெட்டப்ல வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு இருக்கிறாரு. இருக்கும்போது என்னடா இதெல்லாம் காமிக்கிறானுங்க, டாக்டர் அந்த இதெல்லாம் வந்துட்டு காமிக்கிறானுங்க, என்ன பண்றாங்க, எப்படிலாம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காமிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டேன். இந்த கையில எப்படி இருக்கு, உங்களுக்கு ஸ்கேன் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஒரு ரம்பத்தை எடுத்துட்டாங்க. திடீர்னு ரம்பம் எடுக்கும்போது எனக்கு டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை அவங்க அப்பாவா இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து டவுட் ஆயிடுச்சு. எனக்கு அவர் தம்பி இருப்பாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அண்ட் அவங்க அப்பாவா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க அப்பா இருந்தாலும் வந்து நம்ம ப்ரோமோல பார்க்கும்போது ரொம்ப குண்டா இருந்த மாதிரி இருந்தாரு. இதுல வந்துட்டு அந்த ஒரு நர்ஸுங்களா அந்த ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, நான் தம்ப்லைன்ல கொடுத்துருப்பேன், அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு என்னடா இவ்வளோ இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆயிட்டான். அப்புறம் பார்த்தா ரொம்பலாம் எடுத்து இதுதான் உன்னை அறுக்க வச்சிருக்காங்க, இந்த இடத்துல அறுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு காமெடி பண்ணிவிட்டு பிராங்க் நம்ம தலைவன் கொடுப்பாப்ல, அதுக்கு மேல தரமான பிராங்க் வந்து கொடுத்து விட்டாங்க. அப்புறம் நீங்க டாக்டர் தானா, நீங்க டாக்டர் தானா அப்படிங்கிற மாதிரி Raanav பயப்பட, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் மாஸ்கை கழட்டி பாத்துக்கிறேன், மாஸ்கை கழட்டி பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாஸ்கை கழட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கே கொஞ்சம் ஒரு யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஒரு இதை வந்துட்டு அந்த ஒரு மாஸ்க கழட்டணும். அதுக்கப்புறம் தான் அவங்க தம்பினே வந்துட்டு தெரிஞ்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் தான் அவங்க தம்பினே தெரிஞ்சு, அவங்க தம்பி பேர் என்னன்னா ஞானசேகர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் தம்பி பேரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா, அவங்க தங்கச்சி, அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அவங்க வந்துட்டு மெயின் டோர் வழியா வந்துட்டு என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆகும்போது வந்துட்டு சூப்பரா வந்துட்டு அவங்க அப்பா இவரு அழுவாருன்னு பார்த்தா அவங்க அப்பா அழுதாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு வெளியில வந்துட்டு தெரியல போல இருக்கு, எப்படின்னா எப்படி அந்த ஒரு இன்னசென்டா அந்த ஒரு Raanav மாதிரி கண் அப்படியே வந்துட்டு Raanav மாதிரியே வந்துட்டு இன்னசென்ட் மாதிரி அப்படியே வந்துட்டு அவங்க ஃபேமிலி மொத்தமும் இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அவங்க ஞானசேகர் தம்பி, ஓகேங்களா, அவங்க தம்பிட்ட வந்துட்டு நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. வீட்டுல இப்படிதான் இருப்பானா இல்ல வேற மாதிரி இருப்பானா, இங்க வந்துட்டு பிராங்க் பண்ற பேர்ல நிறைய பிராங்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் வந்துட்டு நம்ம Raanav தம்பிட்ட வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம ஹவுஸ்மேட் எல்லாருமே. அண்ட் இது பார்க்கும்போது இதுக்கப்புறம் என்னதான்டா அது ஒரு முரண்பாடு யாரு மேல அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சௌந்தர்யா மேல. அண்ட் அது லைவ்ல வந்ததுக்கப்புறம் ஃபுல் டீட்டெயில் நான் போறேன். அண்ட் இந்த ஒரு பிராங்க் பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு, Raanavக்கு இப்படிப்பட்ட பிராங்கடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு.